வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகைய்யா முருகைய்யா வேல் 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 முருகைய்யா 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 வேல் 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 முருகைய்யா. nALu miguththa kasivAgi nyAna niruththam adhai nAdum Ezhai thanakkum anubUthi rAsi thazhaikka அருள்வாயே. பூளை யெருக்கு மதிநாக பூண ரளித்த சிறியோனே வேளை தனக்கு சிதமாக வேழமழைத்த பெருமாளே. முருகைய்யா முருகைய்யா வேல் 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 முருகைய்யா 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 வேல் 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 முருகைய்யா. nALu miguththa kasivAgi nyAna niruththam adhai nAdum ஏழை தனக்கும் அநுபூதி ராசிதழைக்க அருள்வாயே. முருகைய்யா முருகைய்யா வேல் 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 முருகைய்யா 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 வேல் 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 முருகைய்யா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வடிவேல் முருகனுக்கு அரோகரா.